திருப்பி திருப்பி கேட்கிறாரு.
அதை தாங்க எத்தனை மணி?
சார், நீங்க இப்ப இங்க ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆள் இல்ல. ஒரு மணி நேரத்துக்கு மேல நான் நிக்கிறேன். ஒரு மணி நேரமா நான் நிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்டு நான் நிக்கிறேன். ஒரு ஆம்பளை குடிக்காரன் தொட மாட்டேன்னு சொல்லிட்டான். குடிக்காரன் அடிக்க மாட்டேன்னு சொல்றான். குடிக்காரன் என்ன கூப்பிட ரூம் போட்டு அவனை எதுவுமே காவல்துறை கேட்காத.
சேலம் நெடுஞ்சாலை நகரைச் சேர்ந்தவர் சுமதி, வயது 53. மகன் திருமண வேலையாக திண்டுக்கல் போயிருந்தார். அங்கிருந்து கரூர் வந்து சேலம் பஸ் மாறி செல்ல காத்திருந்தார். அப்போது போதையில் வந்த ஆசாமி சுமதியை அழைத்துள்ளார். தகாத வார்த்தைகள் பேசி அவர் கையை பிடித்து இழுத்துள்ளார். ஆத்திரமடைந்த சுமதி போதை ஆசாமியை எட்டி உதைத்துள்ளார். அதன் பிறகே சுற்றியிருந்தவர்கள் உதவிக்கு வந்துள்ளனர். அவசர போலீஸ் உதவி எண் 100க்கு அழைத்தும் இணைப்பு கிடைக்கவில்லை. பஸ் ஸ்டாண்டில் ஒரு பெண்ணுக்கு இவ்வளவுதான் பாதுகாப்பா? சுத்தி டாஸ்மாக் திறந்து வச்சா இப்படித்தான் ஆகும் என சுமதி புலம்பினார்.
புரியுதுங்களா? பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பொண்ணு தனியா நிக்கவே முடியாதா? கூடாதா? அப்ப ஊர்ல வரவங்க ஆள் கூட்டா வருவாங்களா? குடிகாரனா கேஸ் எடுக்க மாட்டீங்களா? குடிகாரனா எது வேணாலும் பண்ணலாமா? அதுக்கு தான் ஒயின் ஷாப்பா சார்? உங்களுடைய வருமானத்துக்காக எங்களை சாவடிப்பீங்களா? இதுதான் பாதுகாப்பா சார் தமிழ்நாட்டுல? நான் கேட்கறது தானே கேட்கிறேன்.
வந்து யாருமா என்ன?
எவனே தெரியாது சார், எனக்கு எவனே தெரியாது. கேமரால பாருங்க, எனக்கு எவனே தெரியாது. என்கிட்ட சொல்லிட்டே வந்து என்கிட்ட ராவடி பண்ணுவான். ஒரு பொம்பளைய வந்து பேசுறவன் என் சொந்தக்காரன் வந்து அங்கேயே அறுத்து போட்டிருப்பேன். அவன் என்னை ரூபான்னு சொல்ல போய் அறுத்து போட்டிருப்பேன். அவன் யாருன்னு நீங்க கேக்குறீங்க. என்ன யாரு யாருன்னு பேசுற என்ன யாரு?
உங்கள்கிட்ட யாரு பிரச்சனை பண்ணாங்க?
எவனே தெரியாது, எவனே தெரியாது. கேமரால பாருங்க சார். போடுறேன் வாடி சொல்றேன். என்ன சார் பேசிட்டே இருக்கிறீங்க? மன உளைச்சல் அவ்வளவு தூரம் நான் பார்த்து சொல்லிட்டு இருக்கேன். என்ன நினைச்சு என்ன நினைச்சு திருப்பி கேட்பேன். அந்த வார்த்தையை எத்தனை தடவை சொல்றது நானு? என்ன ஒருத்தன் கூப்பிடுறான், யாருன்னே தெரியலன்னு சொல்றேன்.
அதாம்மா அதை தாங்க எத்தனை மணி?
திருப்பி திருப்பி கேட்கிறாரு. சார், நீங்க இப்ப இங்க ஒரு மணி நேரத்துக்கு மேல ஆள் இல்ல. ஒரு மணி நேரத்துக்கு மேல நான் நிக்கிறேன். ஒரு மணி நேரமா நான் நிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்டு நான் நிக்கிறேன். ஒரு ஆம்பளை குடிக்காரன் தொட மாட்டேன்னு சொல்லிட்டான். குடிக்காரன் அடிக்க மாட்டேன்னு சொல்றான். குடிக்காரன் என்ன கூப்பிட ரூம் போட்டு அவனை எதுவுமே காவல்துறை கேட்காத, கேஸ்ல எழுத மாட்டேன், பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க காவல்துறை நாடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல வண்டி நிக்குது, காவல்துறை வரல. 100க்கு போன் போட்டேன், லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கு போன் போட்டேன், அந்த எதுவுமே வரல. கேமரால பாருங்க, அவன் என்கிட்ட எவ்வளவு தகாதா நடந்துக்கிட்டான் அப்படின்னு நான் கேட்கிறேன். தண்ணி போட்டுட்டு எந்த ஒரு பொண்ணும் அவன் வான்னு கூப்பிடுவான், நான் அவனை அடிச்சா கேஸ் வந்து ஆகாது அப்படின்னா அப்ப குடிக்காரன் நான் என்ன பண்ணட்டும்? எனக்கு என்ன பாதுகாப்பு? தமிழர்கள் முதல் அதுக்காக தான் இத்தனை ஒயின் ஷாப் திறந்து எங்களை இப்படி வாடின்னு அவன் கூப்பிடுவான். நான் நின்று அவனை வந்து எதுவும் கை வைக்காம இப்ப ஆளுங்க பாக்குறாங்க, தொட மாட்டான் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்ப எங்க பாதுகாப்பு என்ன சார்?
சுமதியிடம் விசாரணை நடத்திய போலீசார் அவரை சேலம் பஸ்ஸில் சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்தனர்.